இந்த உலகத்தில் மனுஷனை பிறந்த எல்லாருக்குமே ஒரு காமனான கெட்ட பழக்கம் இருக்குது. அது என்னன்னு கெஸ் பண்ணுங்க. இப்போ நீங்கள் நினைக்கிறது சிகரெட் பிடிக்கிறது இல்லை சரக்கு அடிக்கிறது, இதுதான் ரொம்ப பெரிய கெட்ட பழக்கம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே இருப்பீங்க. ஆனால் இதை காட்டிலும் ஒரு பெரிய கெட்ட பழக்கம் இருக்குது, அதுதான் கம்பேரிசன். இப்போ நீங்கள் கேட்கலாம், அது எப்படி திமிங்கலம் சரக்கு சிகரெட்டை காட்டிலும் இது எப்படி ரொம்ப பெரிய கெட்ட பழக்கமாகும்? எஸ், நான் உறுதியாக சொல்கிறேன், சரக்கு தம்மை காட்டிலும் இந்த கம்பாரிசன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கெட்ட பழக்கம். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த போதையில் இருக்கிறவங்க கூட நூற்றில் ஐம்பது சதவீத மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கம்பாரிசன் என்னும் போதையில் மக்கள் மாட்டிக்கிட்டு அவங்களோட மனநிலை பார்த்தீங்கன்னா மற்றவங்கள குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. காலப்போக்கில் அவங்களே அவங்க வெறுக்க ஆரம்பிப்பாங்க. இதன் தொடர்ச்சியாக ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆன்சைட்டி எல்லாமே வருது. இந்த மாதிரியான எண்ணங்களில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு கோல்டன் ரூல் சொல்கிறேன். இந்த ரூல்ஸை follow பண்ணிங்கன்னா ஜஸ்ட் த்ரீ மந்த்லேயே இந்த கம்பேரிசனுங்கிறத ஓவர் கம் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒன், நன்றி உணர்வு. இந்த நன்றி உணர்வை நீங்கள் வளர்த்ததுக்கப்புறம் மற்றவங்ககிட்ட ஒப்பிட்டு பார்க்குறது எல்லாமே தவிடுபடி ஆயிரும். ஸோ இதை ஏன் சொல்கிறேன்னா, என்னோடய லைஃப்லேயும் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன் மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்குறது. சின்ன விஷயத்தெல்லாம் கம்பேர் பண்ணுவேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, மற்றவங்க ட்ரெஸ்ஸை பார்த்து கூட கம்பேர் பண்ணுவேன். அவங்க எவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணிருக்காங்க, நான் பண்ணியிருக்கேன் பாரு ட்ரெஸ்ஸு. அவங்க எவ்வளோ அழகாக ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்காங்க, என்னோடய ஹேர் ஸ்டைல் இருக்குது பாரு. இப்படி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி என்னோடய வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் ஒரு நாள் உணர ஆரம்பித்தேன், என்கிட்ட இருக்கிற என்னைக்காச்சும் நான் நன்றி சொல்லியிருக்கேனா? இல்லை. அதுக்கப்புறம் தினந்தோறும் காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் என்னால் நடந்துச்சு, எனக்கு என்னெல்லாம் இருக்குது அதெல்லாம் பார்த்து தினமும் நான் உணர்வுபூர்வமாக நன்றி சொல்ல ஆரம்பித்தேன். ஸோ சொன்ன கொஞ்ச நாள்லேயே ஒரு மாதத்துலேயே எனக்கு ரொம்ப வித்தியாசம் தெரிஞ்சிச்சு. நல்ல ஃபீலோடு வாழ்ந்தால் வாழ ஆரம்பித்தேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி கிராட்டிடியூடாக டெய்லியும் follow பண்ணுங்கள். நம்பர் த்ரீ, உடற்பயிற்சி. தினமும் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒரு கான்ஃபிடென்ட் நபராக மாறுவீங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், கான்ஃபிடென்ட்டுக்கும் கம்பேரிசனுக்கும் என்ன வித்தியாசம்? எஸ், வித்தியாசம் இருக்குது. நீங்கள் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணும்போது தான் இந்த மாதிரி கம்பேரிசனுங்கிற உணர்ச்சி நமக்குள்ளே வருது. இந்த உணர்ச்சி நம்மளை விட்டு போகணும்னா கண்டிப்பாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆகணும். வீட்டில் இருந்து ஒர்க் அவுட் பண்ணுறோமா இல்லை ஜிம்மில் இருந்து ஒர்க் அவுட் பண்ணுறோமா அதெல்லாம் மேட்ரு இல்லை. ஆனால் கண்டிப்பாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆகணும். இந்த ஒர்க் அவுட்டை தொடர்ந்து நம்ம ஒரு முப்பது நாள் பண்ணும்போது நமக்குள்ளே பெரிய மாற்றத்தை உணரலாம். அந்த கம்பேரிசன்லேருந்து நூற்றில் ஐம்பது சதவீதம் வெளியே வந்த மாதிரி உங்களுக்கு உணர ஆரம்பிப்பீங்க. ஜஸ்ட்டு ஒன் மந்த்லேயே இது. நீங்கள் இதை லைஃப் லாங் பண்ணும்போது நீங்கள் ஒரு சூப்பர் ஹீரோவாக மாறி இருப்பீங்க. உங்களை எல்லாருக்குமே பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்களும் மற்றவங்களை விரும்ப ஆரம்பிப்பீங்க, உங்களை நீங்கள் விரும்ப ஆரம்பிப்பீங்க. உங்களோட ஸ்கின்னு வேறு மாதிரி ஆயிரும், உங்களோட மசில்ஸ் வேறு மாதிரி ஆயிரும். இப்படி மாறும்போது உங்களுக்குள்ள பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். Number three, rules. நான் சொன்ன முதல் ரெண்டு ரூல்ஸை நீங்கள் எப்படி follow பண்ண போகிறீங்க? காலையில் எந்திரிச்சதுமே எக்ஸசைஸ் பண்ண போகிறேன், அதுக்கப்புறம் கிராட்டிடியூட் சொல்ல போகிறேன். இப்படிலாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை follow பண்ணிக்க மாட்டீங்க. நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க. முதல்ல ஒரு நோட் போடுங்க. நோட்டில் ஃபஸ்ட்டு பேஜில் Date, time, meditation, work out இப்படி நாலு வகையாக பிரிச்சுக்கோங்க. இப்படி உங்கள் நோட்டில் போட்டதுக்கப்புறம் அந்த நாளில் நீங்கள் என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணுங்கள். அன்றைக்கில் டேட்டை போட்டுட்டு டைமை நோட் பண்ணுங்கள். எந்த டைமில் நான் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பித்தேன், எந்த டைமில் நான் மெடிடேஷன் பண்ண ஆரம்பித்தேன், இப்படி தொடர்ந்து அந்த டைமில் எந்திரிச்சு மெடிடேஷன் பண்ணுறது, அந்த டைமில் எந்திரிச்சு ஒர்க் அவுட் பண்ணுறது, இது இப்படியே நீங்கள் follow பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு நாளில் அது ஒரு ஹேபிட் ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா நீங்கள் ஒரு சூப்பர் ஹீரோ அப்படிங்கிறத உணர ஆரம்பிப்பீங்க. மற்றவங்கள கம்பேர் பண்ணுறதெல்லாம் பார்க்குற உணர்ச்சி உங்களுக்கு சுத்தமாக போயிடும். அது எங்கே போயிடுச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் சொல்லும், நீ ஒரு பலசாலி, நீ ஒரு தைரியமானவன் அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிச்சிட்டே இருக்கும். நீங்களே உங்களுக்கு கான்சியஸாக நான் ஒரு கோழை அப்படின்னு சொன்னால் கூட அவங்களோட சப்கான்சியஸ் சொல்லும், டேய் நீ தைரியமானவன்டா அப்படின்னா அந்த இடத்துல உங்களை அந்த இடத்துல ஒரு கான்ஃபிடன்ஸ் நம்பராக பில்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மூணு ரூல்ஸும் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க.